எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருமே, மாமா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடைன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாமி செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன எங்கே ரெடியாக கிளம்பி வந்திருக்கீங்க?
நாங்கள் வேட்டைக்கு போகிறோம், நண்டு வேட்டைக்கு.
ஆ
நண்டு தின்னு ரொம்ப நாளாச்சு.
சரி சரி.
நல்லா விரட்டி விரட்டி தின்ட்டு வந்து நாக்கு செத்து போய் வந்திருக்கு.
நைஸாக தட்டினா அடை அழுத்தமாக தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக தட்டினா தான் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக பொற பொறன்னு இருக்கும்.
ஆனந்தி அக்கா, கலா அக்கா, அமலா அக்காவெல்லாம் ரசிகா அக்காவுக்கு பின்னாடி தான்.
அப்படியா?
ஆமாம்.
நம்ம சேர்த்த வெல்லம் வந்து கரைஞ்சி அதோட பாகு வந்து வெளியில் வருது பாருங்க. அதோட அந்த கடிச்சு சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னமோ தேனை வந்து நம்ம வாயில் வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அது. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான அடை செய்ய போகிறோம்.
அதை செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த அடை செய்கிறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி எடுத்துருக்குறோம், அரைப்படி எடுத்துருக்குறோம். இந்த அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சோம். ஊற வச்சு தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்குறோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத்தமாக இருக்கவே கூடாது. எவ்வளோ பொற பொறன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாமி தான் வந்து அரைச்சிட்டு வர போகிறாங்க. மாமிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதம் தெரியும். அதனால வந்து மாமி வந்து அரைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மாமி அரைச்சிட்டு வரட்டும். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ நான் வந்து ரெடி பண்ண போகிறேன்.
பச்சரிசியை வந்து தண்ணிக்குள்ளே அரை மணி நேரம் ஊற வச்சிடாதீங்க. நம்ம வந்து 2 டைம் 3 டைம் வந்து அரிசியை கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே அமுக்கி வச்சிட்டோம்னாக்கா ஒரு அரை மணி நேரம் அந்த அரிசி அதான் வந்து ஊறிக்கும். தண்ணியில் ஊற போட்டோம்னாக்கா பச்சரிசி வந்து தண்ணி கோத்துக்கும். நம்ம தண்ணியை வடிகட்டி போட்டு வச்சோம்னாக்கா அந்த ஈரத்துலேயே அந்த அரிசி வந்து ஊறிடும். நம்ம அடைக்கி பதமான உள்ள நம்ம பதமாக அந்த அடைக்க அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
அடைக்கு வந்து இப்போ தேங்காய் துருவ போகிறேன். பாருங்க, மாமி வந்து மாவை அரைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் அந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக இருக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து அடை வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா அடை வந்து பார்த்திங்கன்னா அழுத்தமாக ஆகிடும். அதனால தான் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் எதுவுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. அரிசி அரைக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா அரிசியில் தண்ணியே இருக்கக்கூடாது. சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அரைச்சோம்னா தான் இந்த மாதிரி வந்து உதிரி மாவாக நமக்கு வந்து கிடைக்கும். மாவு வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
பச்சரிசி மாவு வந்து அரைச்சி வச்சிருக்கிறோம். இந்த மாவு கூட பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு ராகி மாவு எடுத்து வச்சிருக்கிறோம். ராகி மாவும் பச்சரிசி மாவும் சேர்த்து தான் இன்னைக்கு மாவு வந்து அடை செய்ய போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் ஒரு 5 வெல்லம் எடுத்து 1 2 இடித்து வச்சிருக்கிறோம். பெரிய அச்சு கிடையாது, இது வந்து சின்ன அச்சாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெல்லம். அதனால 5 வெல்லம் எடுத்துருக்குறோம். தேங்காய் ஒரு தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கிறோம். ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்துட்டு 1 2 இடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய் எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ மாவு எல்லாம் சேர்த்து இப்போ வந்து பசைய
இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னாக்கா கலாவெல்லாம் வந்து மாவு பிசையாது. நான் தான் வந்து எல்லாத்துக்குமே அதிரசம் முறுக்கு இந்த மாதிரி உள்ள ஜாமான்களுக்கெல்லாம் நான் தான் மாவு பிசைஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து நான் கிட்ட உட்காந்துக்கிட்டு சொல்ல போகிறேன். நான் என்னம்மா மாவு பிசைகிறோம்னா அதே மாதிரி நீனும் மாவு பிணையின்னு இப்போ சொல்ல போகிறேன், பார்த்துக்குங்க. கலா, நான் சொல்லி தர்றேன், நீ மாவை வந்து பிசைஞ்சு எடு.
மாமி ஆ சரி, இன்னைக்கு பாருங்க, இப்போ மாமி வந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டு எனக்கு வந்து சொல்லி கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து மாவு பிசைய போகிறேன்.
முதல்ல பச்சரிசி மாவை எடுத்து கொட்டு.
நம்மளும் கற்றுக்குவோமே, நம்மளும் எப்போ தான் கற்றுக்கிறது.
ம்.
ஃபஸ்ட்டு மாவு பச்சரிசி மாவு கொட்டிக்கா மாமி.
ஆ.
நீங்கள் நினைக்கலாம் என்ன இவ்வளோ மாவு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்கள்லேருந்து எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருமே, மாமா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடைன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாமி செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து அடைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து இப்போ நாங்கள் வந்து நிறைய சேர்த்து செய்கிறோம். மாட்டு பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அடை செய்யாமல் இருக்கவே மாட்டோம். ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நாங்கள் செஞ்சாலும் எல்லாருமே வந்து சாயந்தர டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அடை செஞ்சீங்களா அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அக்கா
ஆனால் மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யலை.
என்ன எங்கே ரெடியாக கிளம்பி வந்திருக்கீங்க?
நாங்கள் வேட்டைக்கு போகிறோம், நண்டு வேட்டைக்கு.
ஆ.
நண்டு தின்னு ரொம்ப நாளாச்சு.
சரி சரி.
நல்லா விரட்டி விரட்டி தின்ட்டு வந்து நாக்கு செத்து போய் வந்திருக்கு.
ஆ.
நண்டு வச்சு காரம் சாரமாக நண்டு பிடிச்சாந்து குழம்பு வச்சு திங்க போகிறோம்.
ஆ. சரி சரி.
ஆ ஆ ஆ எவ்வளோ அது பிடிச்ச?
அன்னைக்கு நாங்கள் போனோம்க்கா நண்டு பிடிக்க. நான் மட்டும்தான் பிடிச்சேன். நிறைய நண்டு பிடிச்சேன். மாமியை கேட்டு பாரு.
ஆ ஆ என்னது?
பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. கலா, இது என்ன அக்காளுக்கு கொண்டையா சடையான்னு பாரு.
ஆ அக்காவுக்கு கொண்டாதான் சடை எப்படி இருக்கும்? என்ன கிண்டலா?
திருப்பதி போயிட்டு வந்து இப்போ தான் கொண்டை போட்டிருக்கீங்க.
இப்பதான் கொண்டை கட்டுற அளவுக்கு வந்திருக்கு எனக்கு.
காட்டுக்கா காட்டுக்கா.
ஆ.
அடுத்தது சடை போடுற அளவுக்கு வந்துடும்.
அதுல
அப்புறம் பாருங்க.
ஆ.
ஆ
எத்தனை கிளிப்பா பாத்தீங்களா இல்லையா?
இப்போ தான் ஸ்கூல் போகிறாங்க.
அப்படி இல்லை, இதெல்லாம் அப்படியே வந்துடும். நல்லா படிக்கிட்டோன்னா அப்படியே வச்சிருக்கிறேன். ம்
சரி சரி, சிண்டு போடுற அளவுக்கு வந்துட்டுல.
சிண்டு போடுற அளவுக்கு வந்துட்டு சீக்கிரம் அடைய தட்டு உங்கள் வேட்டைக்கு போயிட்டு வந்து அடை சாப்பிட்றோம்.
நண்டு பிடிச்சிக்கிட்டு வாங்க, அடை சுட்டு வைக்கிறோம்.
ஆ ஆ ஸ்பெஷலாக அடை இருக்கணும், நாங்கள் வந்தோன்னா சாப்பிட்ற மாதிரி.
வந்தோடனே சாப்பிடலாம். சரி சரி.
ஆ
நிறைய நண்டு பிடிச்சிட்டாங்க.
ஆ பார்ப்போம், நீனே வளர்த்து பிடிச்சிருக்கிறன்னா ஆச்சரியமாக தான் இருக்கு.
ஏக்கா அதுல இன்னொன்னுக்கா, உனக்கு ஈக்குவலான நண்டு பிடிக்கிறானாமா சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அவ்வளோ நண்டு பிடிச்சிட்டாங்க அன்னைக்கு.
கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க.
ஆ இது என்ன இருந்தாலும் ரசியா அக்காவுக்கு மிஞ்சி தான்.
ஆ.
ஆனந்தி அக்கா, கலா அக்கா, அமலா அக்காவெல்லாம் ரசியா அக்காவுக்கு பின்னாடி தான்.
அப்படியா?
ஆமாம்.
அதான் அதான்.
ஆ ரசியா அக்கா தான் முன்னாடி.
கலரிக்க இல்லை மாவையும்.
பச்சரிசி மாவு கொட்டிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகி மாவு சேர்த்துருக்குறேன். ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ரசியா அக்கா கூட சேர்ந்து பேசி எனக்கும் வாய் கொளறிடுச்சு.
நான் நல்லா தான் பேசினேன்.
இப்போ ரெண்டு மாவையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலே ரெண்டு மாவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கணும். அடுத்து என்ன மாமி போட?
அடுத்தது தேங்காய்.
தேங்காய் ஏலக்காய் ரெண்டையும் போட்டுறவா?
போட்டு நல்லா கிளறி விடு. அந்த மாவு பிசைகிறப்ப மட்டும்தான் தண்ணி நம்ம கையை போட்டு பிசையணும்.
ஆ
பாக்கி நேரமெல்லாம் அன்னம் வட்டி கரண்டி தான் வச்சுக்கணும்.
சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலக்காய் இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன்.
உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கக்கலா.
ஆ
எவ்வளவு தான் இனிப்பு போட்டாலும் கொஞ்சோண்டு உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு.
ம்
இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்க.
கொஞ்சம் இன்னும் குறைக்கவா?
ம் ம்
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். லாஸ்ட்டாக வந்து வெல்லம். இந்த ஏலக்காய் சேர்த்த உடனே வந்து நல்லா வரும் மணமாக இருக்குது.
கலா கலந்தது போகிறோம்.
ஆ ஆ சரிம்மா.
வெல்லத்தை எடுத்து கொட்டும். இடித்து வச்சுக்கிற வெல்லத்தை.
இப்போ லாஸ்ட்டாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை இனிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா வந்து இனிப்பாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் தான் சேர்த்துக்கணும் அப்படின்னு கிடையாது. நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சக்கரை சேர்த்தும் செய்யுங்க. அதுவும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கலாக்கா மாவு கலந்தது போகிறோம்.
ஆ
அண்ணை வெட்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சீருக்கு சீராக தண்ணியை ஊற்றி அப்படியே பிசை.
சரி.
வெல்லம் போட்டுக்கிறதுனால மாவு இலகும், அப்படியே இலவி வரும்.
ஆ ஆமாம்.
அதுக்கு தான் நம்ம சீரு சீராக தண்ணி சேர்த்துக்கிட்டா தான் தேவலாம்.
இந்த மாதிரி வந்து தெளித்து தெளித்து விட்டுட்டு நம்ம மாவு வந்து நல்லா கலந்துக்கலாம்.
அப்படியே பிடிச்சா போல் பிசை. அப்போ தான் நமக்கு தண்ணி திட்டம் தெரியும்.
இப்படி
இன்னுமே தண்ணி வேண்டாம் கொஞ்சம். ம்
இந்த தண்ணி போதுமா மாமி?
அது பிசைஞ்சுக்கிட்டே வா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிசைய பிசைய தான் வெல்லம் இலகும்.
ம் ம். மாமி கரெக்டாக பசஞ்சிருக்கனா?
சூப்பராக பிசைஞ்சிருக்கிறாங்களா?
ஆ.
இந்த மாதிரி தான் பிசையணும் அடைக்கி.
தண்ணியெல்லாம் போதுமில்ல?
தண்ணி கிண்ணியெல்லாம் போதும். நான் எப்படி பிசைவேனோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
பாருங்க, மாவு வந்து பசஞ்சாச்சு. இப்போ மாமி வந்து அதை இன்னொரு தடவை வந்து பசஞ்சு விடுறாங்க. இந்த பதத்துக்கு தான் இருக்கணுமா, இதை விட வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதாம்மா. இங்கே பாருங்க, நம்ம கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா அப்படி பிடிச்சோம்னா கொழுக்கட்டை மாதிரி வரணும். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும்.
இந்த பதத்துக்கு இருந்தால் தான் அடை வந்து நல்லா பொற பொறன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் தண்ணி இலக்காமல் போயிட்டுனாக்கா அடை வந்து அழுத்தமாக போயிடும்.
ம். ஆமாம்.
இந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நெய் தடவிக்கிறேன். நெய் தடவிட்டு நம்ம அடை சுட்டோம்னா நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான் வந்து நெய் தடவிக்கிறோம்.
நல்லா வந்து கல்லில் நெய் தடவிட்டு இப்போ வந்து நான் அடை தட்டி வச்சுருவேன். தீயை கொஞ்சம் குறைச்சிக்கங்க.
ரொம்ப நைஸாகவும் தட்டக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக தட்டணும் மாமி.
ஆமாம், நைஸாக தட்டினா அடை அழுத்தமாக தெரியும்.
ம்
இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக தட்டினா தான் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக பொற பொறன்னு இருக்கும். இந்த வேலையும் நாளையாகாதுகளா.
ம். ஃபஸ்ட்டு தட்டி வச்ச அடையை வந்து திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி வந்து அமுக்கி விடணும். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே வேகும்.
நம்ம வாழை இலையில தட்டி வச்சோம்னாக்கா அந்த நெய் வந்து இந்த அடையில் வந்து சோறாது. நம்ம இந்த மாதிரி கையால் அமுக்கி வச்சோம்னாக்கா அந்த நெய் வந்து அந்த அடையில் வந்து சேர்ந்துக்கும். அதுக்கு தான் நாங்கள் கையாலேயே தான் தட்டி வைப்போம். அதிகமாக இந்த மாதிரி அடை தட்டினோம்னா தோசைக்கல்லில் வந்து கையால் தான் நாங்கள் வந்து தட்டி வைக்கிறது.
அடை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த மாதிரி வந்து அழுத்தி விடணும்.
ஃபஸ்ட்டு தட்டுன அடை வந்து வெந்துட்டு இப்போ எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம வெல்லம் வந்து சேர்த்துருந்தோம்ல, அந்த வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா கரைஞ்சி அதோட பாகு வந்து அப்படியே அடை மேலே வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறப்ப நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தேன் மாதிரி அப்படியே ஒழுகி வரும். உருகி நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வெல்லம் நசுக்கி போடுறது இதுக்கு மட்டும்.
இதெல்லாம் எடுத்துடலாம் மாமி.
எல்லாமே எடுத்துடலாம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு அடை. ஒன்று கூட உடையவே இல்லை. எல்லாமே வந்து செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து நம்ம அடை தட்டிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு தட்டுன அடையை வந்து மாமாவுக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா மாமா வந்து வயலுக்கு போகிறாங்க, வயலில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால அவங்களுக்கு வந்து சூடாக கொடுத்துருவோம். அவங்க சுட சுட சாப்பிட்டுட்டு வயலுக்கு போகட்டும். நம்ம சேர்த்த வெல்லம் வந்து கரைஞ்சி அதோட பாகு வந்து வெளியில் வருது பாருங்க. அதோட அந்த கடிச்சு சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னமோ தேனை வந்து நம்ம வாயில் வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அது. பாருங்க, சுட சுட நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து அடை செய்கிறோம். ஃபஸ்ட் ஈடு வந்து எடுத்தோம் பாருங்க, அதில் வந்து 2 தான் மிச்சம். இப்போ எல்லாருமே வந்து ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டோம். அப்படியே சுட சுட நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து சூடாக சாப்பிட்டுக்கிட்டோம். எங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக செஞ்சு வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதான் லாஸ்ட்டாக போட்ட அடை எல்லாமே வெந்துட்டு இப்போ இதையும் வந்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஆவி பறக்க பறக்க இருக்கு.
அலா மாவு பிசைகிறப்ப சொன்னீங்கல்ல, நாங்கள் பெரிய குடும்பம், இவ்வளோ மாவு இருக்குன்னு.
மாமி. ம்
நம்ம தண்ணி ஊற்றி பிசைய பிசைய மாவு வந்து கம்மியாக தான் வரும். இப்போ அடையை பற்றியா எவ்வளவு இருக்குன்னு மாவை பார்த்தா கூட தான் இருக்கும்.
ம் ஆமாம், கம்மியாக தான் இருக்கு. நான் கூட நினச்சேன், என்ன அரை சட்டி மாவு பசைய சொல்கிறாங்களே, எப்போ சுட போகிறோமோன்னு தான் நினச்சேன் நான்.
அது வந்து
ஆனால் 10 நிமிஷம் கூட ஆகலை, சுட்டு முடிச்சாச்சு.
ஆளுக்கு ரெண்டாக எடுத்தால் சரியாக போயிடும்.
ஆமாம், நீங்கள் வந்து பிள்ளைகள் நல்லா சுட சுட சத்தான அடை செஞ்சாச்சு. பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்துகிட்டு இருப்பாங்க நேரம் வந்தோடனே அப்படியே சூடாக கொடுக்க வேண்டியதான். இன்னைக்கு மாமி வந்து எப்படி அடை செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து சேர்த்த பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் கடையிலலாம் வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே வீட்டில் உள்ள பொருள் தான். வீட்டில் வந்து என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப சத்தாக இருக்கும்.
இந்த அரிசி மட்டும்தான் ஒரு அரை மணி நேரம் ஊறணும். மற்ற நேரமெல்லாம் இது வந்து கஷ்டமாகவே தெரியாது. இந்த அடை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிட்ற பிள்ளைகளுக்கு ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கிட்டு கொடுக்கலாம். இது வந்து உடம்புக்கு வந்து சத்தான அடை. ரெண்டு மாவும் சேர்த்து செஞ்சுருக்கிறோம். பச்சரிசி மாவும் உடம்புக்கு சத்து தான், ராகி மாவும் உடம்புக்கு சத்து தான். பிள்ளைங்க பெரிய மனுஷன் எல்லாருமே சாப்பிடலாம்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் செஞ்ச இந்த அடை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.